எழுந்திருப்பதை 10 நிமிடம் தள்ளி போடுவதில் இருந்து ஆரம்பிக்கிறது அன்றைய தோல்விகள். எதிர்காலத்தை பற்றி பயம் கொள்ள வேண்டாம். உங்கள் எதிர்காலத்தை உருவாக்கத்தான் இப்போது வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். உன் எதிர்காலத்தின் சாவி தினமும் நீ செய்யும் செயல்களில் இருந்துதான் கிடைக்கிறது. உன்னை யார் வேண்டுமானாலும் ஒதுக்கி வைக்கலாம். ஆனால் நீ ஒதுக்கி வைக்க வேண்டியது ஒன்றே ஒன்றை மட்டும்தான், என்னால் முடியாது என்ற வார்த்தையை மட்டுமே. ஊர் சிரிக்கும் என்று வாழ்ந்தால் எப்போதும் நாம் சிரிக்க முடியாது என்பதை நினைவில் வையுங்கள். கவனம் வெற்றியை தக்க வைக்கும், கர்வம் தோல்வியை தொடங்கி வைக்கும். துணிந்தவர்கள் அதிர்ஷ்டத்துக்காக காத்திருப்பதில்லை, ஆனால் துணிந்தவர்களுக்கே அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். இன்று சுலபமாக தெரியும் எல்லாமே முன்பு ஒரு நாளில் கடினமாக இருந்தவையே. எதையும் தொடங்கும் முன்பே துவண்டு விடாதே. தவறுகளை மறைக்க பழகிக் கொள்ளாதீர்கள், தவறுகளை குறைக்க பழகிக் கொள்ளுங்கள். மூச்சு விடுபவனெல்லாம் மனிதன் அல்ல, முயற்சி செய்பவனே மனிதன். பல நாட்களின் முயற்சிதான் ஒரு நாளில் வெற்றி தரும். வறுமைக்கு பின் வரும் செல்வமும் அழுகைக்கு பின் வரும் தைரியமும் நிச்சயம் நிலைக்கும். வாழ்க்கையும் கடிகாரமும் ஒன்றுதான், ஒரே திசையில்தான் ஓடிக்கொண்டிருக்கும், திரும்பி ஓட முடியாது. சம்மட்டியின் கடைசி அடியில் கல் உடைகிறது என்பதால் முதல் அடிகள் வீணானவை என்று அர்த்தம் அல்ல. வெற்றி என்பது தொடர் முயற்சியின் விளைவே. சிங்கத்தின் இரைக்காகவே மான்கள் படைக்கப்பட்டிருந்தால் அதற்கு வேகமாக ஓடும் கால்களை கொடுத்திருக்க மாட்டான் இறைவன். அதுபோலத்தான் பிரச்சனைகளை கொடுக்கும் இறைவன் அதை சமாளிக்கும் திறமையையும் கொடுத்திருக்கிறான் என்பதை மறக்காமல் துணிந்து செல். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று யோசித்துக் கொண்டிருப்பதை விட முயற்சி செய்து பார். கிடைத்தால் வெற்றி, இல்லாவிட்டால் அனுபவம். இரண்டுமே நம் வாழ்க்கைக்கு தேவைதான். சிக்கல்களைக் கண்டு சிதைந்து விடாதே. எந்த சிக்கலும் உன்னை சிதைக்க வந்தது அல்ல, உன்னை செதுக்க வந்ததே. அடுத்தவனின் வளர்ச்சியை பார்க்கும் நீ அவனது முயற்சியையும் பார். நம் பிரச்சனைகளை நாமே தீர்த்து கொள்ளும் போதுதான் மன வலிமையும் நம்பிக்கையும் இன்னும் அதிகரிக்கின்றது. உள்ளது எதுவோ அது இறைவன் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாக இரு. இல்லாதது எதுவோ அது இனி இறைவன் கொடுக்கப் போவது என்று நம்பிக்கையோடு இரு. சோதனைகளை கொடுக்கும் கடவுளுக்கு வெற்றியை கொடுக்க ஒரே ஒரு நொடி போதுமானது. தெளிவாக இரு, முயற்சியை கைவிடாதே, இலக்கில் கவனமாய் இரு, வெற்றி நிச்சயம். பெரும்பாலும் இழந்த பின் கற்றுக்கொண்ட பாடங்கள் நம்மை உயர்ந்த இடத்துக்கே அழைத்துச் செல்லும். தவறே செய்யாதவன் வாழ்வில் புதியதாய் எதையும் முயற்சி செய்யாதவன் என்று அர்த்தம். பறக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் முதலில் உங்கள் சுமைகளை தூக்கி எறியுங்கள். உன் கையை மீறிய விஷயங்களை கட்டுப்படுத்த முயல்வதை விட உன்னை கட்டுப்படுத்த முயற்சி செய். வசதியாக வாழ வேண்டும் என்று உழைப்பதை விட வறுமையில் இல்லாமல் வாழ வேண்டும் என உழைப்பதே சிறந்தது. பிறர் நினைத்ததை எழுதும் காகிதமாக இருக்காதே, நீ நினைத்ததை எழுதும் பேனாவாக இரு. அடுத்து என்ன நடக்கும் என்று பயந்து வாழாதே, என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்து வாழ்.
போராடி வாழ்வதற்கு வாழ்க்கை ஒன்றும் போர்க்களம் அல்ல. வாழ்க்கை ஒரு பூவனம், அதை ரசித்து வாழுங்கள். அசைக்க முடியாத அமைதியில்தான் உண்மையான சக்தியை காண முடியும். அமைதியுடன் கூடிய பொறுமை நிச்சயம் வெற்றிக்கு வழிவகுக்கும். ஓடுவதாக இருந்தால் துரத்திக் கொண்டு ஓடு, நிற்பதாக இருந்தால் எதிர்த்து நில். ராஜாவாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் நீ தேட வேண்டியது ராணியை அல்ல, ராஜ்யத்தை.